தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம். சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். நாம் சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டிய, சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டிய ஆசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது. நாம் ஆசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது. ரங்கா ராமன் நல்ல ஓடக்காரன் பார்த்து பாருங்கள். ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள். ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள். கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள். கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள். பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள். பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள். அவன் பேரை சொன்னால், பாண்டுரங்கன் பேரை சொன்னால், அவன் பேரை சொன்னால், அவன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான். அவன் பேரை சொன்னால், பாண்டுரங்கன் பேரை சொன்னால், பாண்டுரங்கன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான். ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம். விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம். ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம். விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம். விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம். விட்டலா பாண்டுரங்கா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்கா. விட்டலா பாண்டுரங்கா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்கா. விட்டலா பாண்டுரங்கா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்கா. पंढरीनाथ महाराज की, राधा कृष्ण कुंज विहार की, जानकी कांत स्मरणं जय जय राम राम.